வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்கிறாருன்னு சொல்கிறோம். மார்கழிக்கான பெருமைகளையும் பார்க்குறோம். இந்த 12 மாதங்களுக்கும் தனித்தனியாக பெருமை உண்டு. என்றாலும் கூட ஆடி மாதத்துக்கான பெருமை அப்படிங்கிறதே ஒரு தனி சிறப்பு தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு முறை கேள்விப்பட்டிருக்கேன், சித்திரை நம்ம வருடத்தினுடைய முதல் மாதம்னு சொல்கிறோம். அதே போல் தையா இருக்கலாம் அப்படின்னு ஒரு குழுவினர் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு பெரியவர் சொன்னார், எப்போ விவசாயம் தொடங்குதோ அதில் தான் என் கணக்கு போடணும் அப்படின்னாரு. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. விவசாயத்தை தொடங்கின காலத்திலிருந்து தான் கணக்கு போட்டோம்னா ஆடி தான் முதல் மாதம்னாரு அவர். சரி, அவர் இருக்கிட்ட சொல்லிட்டு போகிறாரு. இந்த ஆடியை பற்றி நம்ம வேற என்ன கேள்விப்படுறோம்? 12 மாதங்களை பிரிக்கிறப்ப சித்திரை வைகாசி இளவேனில், ஆனி ஆடி முதுவேனில்ங்கிறாங்க. அப்போ ஆனி ஆடி முதுவேனில்னு அர்த்தம்னா ஹாட் சம்மர்னு அர்த்தம். சரி, இது 12 மாதங்களில் பிரித்து பார்க்கலாம், பல முறை சொல்லியிருக்கோம். அடுத்ததாக ஆடி மாதத்துக்கு வந்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தை பற்றி நிறைய பழமொழிகள் இருக்குது. ஆடிப்பட்டம் தேடி விதை நம்பர் 1. ஆடி காற்றுல அம்மியே பறக்குது, இது என்ன சாதாரணம், இது 1. ஆடி பிறையை தேடிப்பார், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஆடிப்பட்டம் தேடி விதை என்ன அர்த்தம்னா, சரியாக மழை பெஞ்சு வடகிழக்கு தென்மேற்கு பருவக்காற்று சரியாக சுழன்றடித்து நமக்கு மழை பெஞ்சு தண்ணீர் வந்தால் ஆடி மாதத்தில் நாற்று பாவிடுவோம். அப்போ பாவுனா புரட்டாசியில் ஆவணி புரட்டாசி, ஆடி ஆவணி புரட்டாசி 3 மாதத்துக்குள்ளே நான் பார்த்துருக்கேன். நவராத்திரி வர்றப்ப புது நெல் வந்துடும். அப்புறம் புரட்டாசி முடித்து ஐப்பசி வந்தபோது அந்த நெல்லை வச்சு அவங்க என்ன செய்வாங்கன்னா அன்னாபிஷேகத்துக்கும் பயன்படுத்துவாங்க, பொங்கலுக்கும் பயன்படுத்துவாங்க. அப்போ ஆடிப்பட்டம்ங்கிற அந்த இதில் விவசாயத்துக்கான முக்கியத்துவம். பிறையை பார்க்க சொல்கிறாங்களே, எதுக்கு? என்ன பிறை பார்க்குறது என்னென்னா, மத ரீதியாக பிறை பார்க்கறதுங்கிறது ஒன்று. மூணாம் பிறையை பார்த்தா நல்லதும்பாங்க. ஆனால் அந்த ஆடி மாதத்து பிறையை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, வடகோடு தென்கோடுங்கிறாங்க. இப்படி நிலா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இந்த கோடினுடைய உயர்வுகளை பொறுத்து அந்த ஆண்டு மழை பெய்யும் பெய்யாதுங்கிறத தீர்மானிப்பாங்களாம். எப்படி பாமாயன்கிற வேளாண் விஞ்ஞானி சொல்கிறப்ப, காக்கா கூடு கட்டுறதை வச்சு, காக்கா வேப்ப மரத்தில் கூடு கட்டும். அப்படி ஒன்றும் அழகாலாம் கட்டாது, தூக்கணாங்குருவி மாதிரியான அது ஒரு பொறியியல் படிப்பாளர்லாம் கிடையாது, கிடைக்கிறத வச்சு கட்டி விட்டுரும். ஆனால் அது உள்பக்கம் கட்டுச்சுன்னா அந்த ஆண்டு மழை பெய்யுமா, வெளிப்பக்கம் கட்டுச்சுன்னா மழை கம்மியாக இருக்குமா.
இப்போ இதை வச்சு பார்ப்பாங்க. அது மாதிரி பிறை வச்சு பார்ப்பாங்களாம். இது ஒரு வகை. அதனால தான் ஆடி பிறை தேடி பார்க்குறது. ஆடி காற்றுல அம்மி பறக்கும்னா என்னென்னா, இந்த காற்று பொதி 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 பொதியாக வரும். அப்படி இந்த காற்று வந்தால் தான் அடுத்து மழைக்காலம் தொடங்குறதுக்கு சரியாக இருக்கும். ஆவணி புரட்டாசி கார்காலம்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த காற்று காலம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த காற்றை நம்ம இங்கே உணர்றதை காட்டில் எங்கே உணரலான்னு கேட்டால், எங்கேயெல்லாம் கணவாய் இருக்கோ, ஒரு மலை இன்னொரு மலை நடுவில் ஒரு பாதை, பாலக்காட்டு கணவாய், அதே மாதிரி செங்கோட்டை கணவாய், இந்த ஊர் கணவாய்களில் அடிக்கிற காற்று எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? நான் பார்த்தேன் ஒரு நேருக்கு நேராக. எல்லா வீட்டு தகரத்துலையும் கூரையிலையும் பெரிய பெரிய கல்லுகளை தூக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா என்ன ஆகுமா, அப்படியே அந்த தகரத்தை பேர்த்து கொண்டு போய் 3 கிலோமீட்டருக்கு அப்பால போட்டிருப்பான். இதெல்லாம் விடுங்க, நான் ஒரு 25 வருஷத்துக்கு முதல்ல பார்த்தது, அந்த ஊரில் பாதி ஆண்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வேட்டியை தலையில் கட்டியிருந்தாங்க. வேட்டியை தலையில் சுற்றி பெரும்பாலும் அந்த கோவணம் சொல்லும்ல, அதை கட்டியிருந்தாங்க. என்ன அது தலையில் சுற்றிக்கிட்டு இதை கோவணத்தை கட்டிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். இது இப்போ இன்னும் கொஞ்சம், இப்போ நீங்கள் பேண்ட் போட்டு வந்துருக்கீங்களா, இப்போ கொஞ்சம் நேரத்தில் காற்று வரப்போகுது பாருங்க, நீங்கள் இப்போ பட்டிமன்றம் பேசுறதுக்கு வேட்டி கட்ட போகிறீங்களான்னு. ஆமாண்ணே, பாருங்க அப்படின்னு. நம்புறீங்களோ இல்லையோ, அடிச்சா காற்று நாங்கள் உட்கார்ந்துருந்த மேடை கீட்டெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது அப்படியே. என் கூட ஒருத்தர் பேசுகிறவர் நகர்ந்தே போயிடுவார் போட்டிருக்கு, அவ்வளோ ஒல்லியாக இருந்தார். அந்த கணவாய் காற்றை மாத்திரம் நம்ம வந்து சரியாக பயன்படுத்தினா மின்சாரத்தை பிச்சை எடுத்துடலாம். மாற்று மின்சாரம் சொல்கிற பார்த்தீங்களா, அவ்வளோ காற்று அடிக்குது. சரிப்பா, ஆடி காற்றுல அம்மி பறக்குதுங்கிற விஷயத்தை பார்க்குறோம். இப்போ காற்று, மழை, விவசாயம் இத்தனைக்குமானது இது ஒரு பக்கம். ஆடி 18க்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அன்னைக்கு தான் நதி நீரை வணங்கி அதுக்கு நம்ம நன்றி செலுத்துதல். எப்படி காசியில் தினசரி அந்த கங்கை ஆரத்தி ஒன்று காட்டுறாங்க, அந்த கங்கையில் கொண்டு வந்து போடப்படுற அத்தனை அழுக்குகளையும் நீ ஏற்றுக்கொள்ளுகிறாய், உனக்கு நன்றிங்கிற மாதிரி நம்முடைய பெண்கள் போய் அங்கே நின்று புது வெள்ளத்துக்கு ஆராத்தி காட்டுறதோடு தங்களுடைய கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய, அதாவது திருமாங்கல்யத்தை, திருமணமான பெண்களாக இருந்தால் திருமாங்கல்யத்தை புதுப்பித்துக் கொள்ளுகிற நாள் அந்த நாள் தாங்கிறாங்க. திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் என்ன பண்ணுறது? திருமணமானவங்க இப்படி செய்கிறாங்க, ஆகாதவங்க திருமணம் ஆக வேண்டும் என்பதற்காக அம்பிகையை வழிபட்டுக் கொள்வதற்கு இதை பயன்படுத்துகிறார்கள்.
உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
பொன்னி என்பதே நதியுடைய பெயர் வந்து பெண்ணுடைய பெயர் தான். எல்லா நதியினுடைய பேரும் பெண்ணுடைய பேர் தான். சிந்து, கங்கை, கோதாவரி, யமுனை, காவிரி, கிருஷ்ணா. இப்படி நான் கிருஷ்ணான்னு சொன்னோடனே ஒரு பையன் எந்திரிச்சு கேள்வி கேட்டுவிட்டான், நீ கிருஷ்ணாங்கிறது ஆம்பளை பேராக இருக்குது, நீங்கள் பொம்பளை பேருங்கன்னு. அப்புறம் நான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சேன், அந்த பேர் கிருஷ்ணவேணியா. கிருஷ்ணவேணியை தான் நம்ம கிருஷ்ணான்னு சொல்கிறோமா. அப்போ பெண் நதி, அதை வணங்குறதுன்னு வச்சுருக்கிறோம். இது தவிர கிராமங்களில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளியெல்லாம் பெருசாக முக்கியம் இல்லைங்க கிராமங்களை பொறுத்த மட்டும். ஆடி மாதத்தில் புதுதாக திருமணமானவர்களுக்கு அந்த மாப்பிள்ளைகளையும் பெண்ணையும் அழைச்சி ஆடி சீர் கொடுக்கணும். ஆடிக்கு அழைக்காத மாமனார் மாமியார் தேடி பிடிச்ச அடின்னே ஒரு பழமொழி உண்டு. இப்போ அதெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டாங்க. மோதிரம் போடணும்பாங்க, கெடா வெட்டணும்பாங்க, தலையாடி இடையாடி கடையாடின்னு வைப்பாங்க. அப்போ உறவுக்கான காலம், வேளாண்மைக்கான காலம், ஆன்மீகத்திற்கான காலம், இவை எல்லாம் போக இந்த கூழ் ஊத்துறதுன்னு ஒரு வச்சுருக்கிறாங்க. ஆடி மாதத்தில் கூழ் ஊற்று. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் ஆரம்பிக்கிற காலத்தில் வீட்டில் பொருள்கள்லாம் இருக்காது. அப்போ அந்த போன ஆண்டு நம்ம உணவுக்கு வச்சுருந்த பொருள்கள்லாம் தீர்ந்து போய் விதை நெல் மட்டும்தான் இருக்கும். விதை நெல்லை சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் கூழ் காய்ச்சி ஊற்றுறதுன்னு வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிராமங்களில் அது இப்போ வழக்கத்துக்கு வந்திருக்கான்னு தெரியல. சென்னையில் இருக்குது எல்லா இடத்துலையுமே. அதாவது உணவு இல்லாத நேரங்களில், இந்த நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான பொது இடங்களில் வச்சு ஒரு வேண்டுதலாக செய்கிறோம். எளிமையாக சொன்னால், வீட்டில் இருக்க பொருளெல்லாம் பெரும்பாலும் ஆடி மாதத்தில் கொண்டு அடகு வைப்பாங்க. இந்த நெல் வந்தோடனே திருப்பிடுறேன். கரெக்டாக முதல் போகம் வந்தோடனே வீட்டுக்கு நெல் எடுத்து வச்சுட்டு அந்த வச்ச பொருளெல்லாம் திருப்புவாங்க. இதை இப்போ எப்படி பயன்படுத்துகிறாங்க? ஆடி தள்ளுபடி அப்படிங்கிறாங்க ஒரு பக்கம். இப்படி எல்லாத்துக்குமாக சேர்ந்ததாக ஆடி இருக்குது. Aadi 18 என்பது இத்தனை சிறப்புகளை உடையதாக இருக்கிறது. புது வெள்ளம், அதே போல் புதிய செய்திகள், புதிய வேளாண்மை தொடக்கம், தெய்வ வழிபாடு என்று இத்தனை சிறப்புகளையும் கொண்ட ஆடிப்பூரம் ஆண்டாளுக்குரியது. அதுவும் இந்த மாதத்திலலாம் வருது. அதனால் ஆடி மறக்க முடியாத ஒரு மாதம்.
பார்த்தேனே உயிரின் வழியே.
இந்த மாதத்தில் என்ன செய்யலாம்? ஆடி கார் வாங்க போகிறேன்னா வாங்கிக்கோங்க, அதுவும் பெரிய விஷயந்தான். இந்த வாட்ஸ்அப்பில் வர்ற செய்தியெல்லாம் நமக்கு புதுசு புதுசாக இருக்கும். எனக்கு ஒருத்தர் ஒரு கார் படம் போட்டு கீழே 18 போட்டிருந்தார். என்ன இதை கார் படத்தை போட்டு நமக்கு போட்டுருக்காருன்னு பார்த்தா, அன்னைக்கு Aadi 18, கார் ஆடிக்காரு, கீழே 18ஆம் தேதி, இது Aadi 18. இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. நல்ல மாதங்களில் ஒன்று ஆடி மாதம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். அவருக்கு மூத்த ஒரு gnanasambandam இருக்கார், அதுவும் பிரமாதமான தமிழ், அதையும் அவரே சொல்லுவார். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.